Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது ஒரு தெலுங்குல சூப்பர் டூப்பர் ஹிட்டான Geethanjali Malli Vachindhi படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது சிவா திருப்பாத்தி. இந்த படத்துல ஸ்ரீனிவாஸ் ரெட்டி, சத்யம் ராஜேஷ், சத்யா மற்றும் ஷகலகலா சங்கர், முகமது அலி எல்லோருமே ரொம்ப ஒரு அற்புதமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய விமர்சனம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கீதாஞ்சலி இந்த படத்திற்கு ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சுங்க. இதோட செகண்ட் பார்ட் தான் இந்த திரைப்படம். அதே டீம் தான் இதுலயும் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. டைரக்டர் ஸ்ரீனிவாசுக்கு ரொம்ப வருஷமா எந்த படமும் எடுக்கிறதுக்கு சான்ஸே கிடைக்கல. அப்ப ஒரு பிசினஸ் மேன் விஷ்ணு கிட்ட இருந்து எதிர்பாராம ஒரு கால் வருது. சோ என்ன சொல்றாருன்னா, ஊட்டியில இருக்கிற அவருடைய வீட்டுல ஒரு கதையை ஷூட் பண்ணணும்னு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. சோ விஷ்ணுவோடைய ரெக்கமெண்டேஷன்ல இவரும் இவருடைய டீமும் ஊட்டி காபி ஷாப் ஓனரான அஞ்சலியையும் கூட்டிட்டு போறாங்க. அஞ்சலி தான் ஃபீமேல் லீடா சூஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டான அயன் மேல் லீடா சூஸ் பண்ணிருக்கிறாங்க. சோ எதுக்கு விஷ்ணு இந்த ப்ராஜெக்டை ஸ்ரீனிவாசுக்கு கொடுக்கணும், இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது கதை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தினுடைய ஒரு அருமையான மீதி கதையா அமைஞ்சிருக்கு. என்னதான் அஞ்சலி வந்து மெயின் கேரக்டரா இருந்தாலும் அவங்களுடைய ஸ்கிரீன் டைம் ரொம்ப கம்மி தாங்க. ரொம்ப இன்ஃபார்மலா நடிச்ச மாதிரி இருக்கு. ஸ்ரீனிவாஸ் ரெட்டி, சத்யம் ராஜேஷ், சகலகலா சங்கர், முகமது அலி இவங்க எல்லாருமே நல்ல ஒரு காமெடி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாலும் அந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். செகண்ட் ஹாஃப்ல சத்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர்பா இருக்குங்க. காமெடியன் சுனிலுக்கு இந்த படத்துல கம்பேக் கொடுத்துருக்காங்க. சத்யாவோட காம்பினேஷன்ல இன்னும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. ராகுல் மாதவ் பிசினஸ் மேனா ரொம்ப அருமையா பண்ணிருக்கிறாரு. கொஞ்சம் ஓவரா பில்டப் கொடுத்த மாதிரி இருந்தாலும் படத்திற்கு கரெக்டான ஏத்த மாதிரி தான் இவர் நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் ஃபுல்லாகவே ஊட்டியில செட் ஆனதுனால விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்குங்க. முக்கால்வாசி படம் அந்த வீட்டுக்குள்ள தான் நடக்குது. ஆர்ட் ஒர்க்கும் ரொம்ப நல்லாவே இருக்கு. இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபி மற்றும் ப்ரொடக்ஷன் டிசைன் எல்லாமே நல்லா இருக்கு. பிஜிஎம்மும் சாங்ஸும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொடுத்திருந்தா படத்திற்கு அது ஒரு பூஸ்டாவே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்தினுடைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே சுனில் மற்றும் சத்யாவோட காமெடி சீன்ஸ் தாங்க. கிளைமேக்ஸ்ல வந்து இந்த படத்தை டைரக்டர் வந்து வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஒரு அருமையான படமா எடுத்திருக்கிறாரு. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியா தான் இருக்கு. நிச்சயமா இந்த படம் நீங்க ஃபேமிலியோட போய் தியேட்டர்ல பார்த்து கம்ப்ளீட்டா என்ஜாய் பண்ண வேண்டிய மூவி தாங்க இது. இந்த மாதிரி குதூகலத்துடன் கூடிய சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க.